என்ன ஒரே சேவல் கத்திக்கிட்டே இருக்கு? மாமி, மாமி, சேவல் கத்திக்கிட்டே இருக்கு மாமி. மணி 4:30 தான் மாமி ஆகுது, சேவல் கத்திக்கிட்டே இருக்கு. நீங்க இன்னைக்கு சிக்கன் வாங்கணும்னு சொன்னீங்கல்ல ஜும்மாக்கு, பேசாம அந்த சேவல் அடிச்சு குழம்பு வச்சிடலாம் மாமி. பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட அப்புறமா நம்ம சொல்லிக்கலாம். அஸ்தஃபிர்லா, என்னம்மா தூக்க மயக்கத்துல என்ன பேசிட்டு இருக்க? பக்கத்து வீட்டுக்காரங்க சேவலை போய் அடிச்சு குழம்பு வேன்னு சொல்ற. அஸ்தஃபிர்லா, அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. அது மட்டும் இல்லாம சேவல் கூவுறத வந்து நம்ம திட்டக்கூடாதுமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் சேவல் கூவுகின்ற சப்தத்தை கேட்டால் அல்லாஹ்வுடைய அருளை தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கம்மா. சேவல் வந்து கூவுதுன்னா மலக்குமார்களை அது பாக்குதுமா, அதனாலதான் கூவுதுமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்களா? அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷால்லா. சரிங்க மாமி, இனிமே நான் சேவலை திட்ட மாட்டேன் மாமி.